ஆனால் புதிய கல்விக் கொள்கையில நமக்கு என்ன சொல்லி தராங்க? நீ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வை, எல்லா கல்லூரிக்கு போய் சேரணும்னால எப்படி நீட்லுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி எந்த கல்லூரியாக இருந்தாலும், அது arts college, engineering college, law college எதுவாக இருந்தாலும் அதுக்கு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சு நம்ம கட்டின காலேஜில் நம்ம பிள்ளைங்க படிக்கக்கூடாது. எப்படி நீட்டில் கொண்டு வந்து மற்ற மாணவர்களை கொண்டு வந்து திணித்து நம்மளெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காங்களோ அதே போல் புதிய கல்விக் கொள்கையிலே செய்ய துடித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி தான் ஒன்றிய பிஜேபி ஆட்சி. ஆனால் இத்தனையும் செய்து இவ்வளவு திட்டம்லாம் போடுறாங்க. இன்னும் 30, நம்ம இன்னைக்கு அடைந்திருக்கக்கூடிய சதவிகிதம் கிட்டத்தட்ட 50% அடைஞ்சிட்டோம் உயர்கல்வியில். ஆனால் பிஜேபி ஆட்சியில் இன்னும் 30 வருஷம் பொறுத்து அந்த 50% அடைவாங்களாம். அப்போ புதிய கல்விக் கொள்கையை யார் போடணும்? திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் புதிய கல்விக் கொள்கையை வகுத்து அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும். அதுதான் நியாயமா இருக்கும். ஏன்னா காலை உணவு திட்டம் எந்த மாநிலத்திலையும் செயல்படுத்தல. இன்னைக்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் மாணவர்களுக்கு மேல் காலை உணவு சாப்பிட்றாங்கன்னா அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம். அது பிள்ளைகளுக்கான திட்டம் மட்டும் இல்லை. காலையில எத்தனை பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், குழந்தை பள்ளிக்கூடத்துல போய் சாப்பிடுமா இல்லையா, வீட்டில் சாப்பிட்டுட்டு போறதுக்கு அது பிடிவாதம் பிடிக்கும், நமக்கு சமைக்க நேரம் இருக்கா, சரியா வெந்துதா வேகலையா என்று அவ்வளவு பதட்டத்தோடு தான் காலையில வேலைக்கு போவாங்க. ஆனா நீ அதெல்லாம் கவலைப்படாத. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த கேஸ் ஸ்டவ் கொண்டு, இலவச கேஸ் ஸ்டவ் கொண்டு வந்தப்ப எல்லாரும் சொன்னாங்க, ஒரு பர்னர் இருக்கிற கேஸ் ஸ்டவ் கொடுத்தா போதும், எதுக்கு ரெண்டுன்னு. அவர் சொன்னார், செலவெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு நான் அந்த திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணல. 2 பர்னர் இருந்தால் ஒன்றில் குழம்பு வைக்கும் அந்த பொண்ணு, இன்னொன்றில் சாதம் வைக்கும், சீக்கிரமாக சமையலை முடிச்சுட்டு வேறு விஷயங்களை கற்றுக்கொள்வாள், வெளியே போயிட்டு வருவாள், உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்வாள். அதனால செலவு முக்கியம் இல்லை அரசாங்க, அந்த பெண்ணின் விடுதலை என்பது முக்கியம் என்று சொன்ன தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த வழியிலே இன்று அண்ணன் தளபதி அவர்கள், நீ வேலைக்கு போகணும், குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, வேற வீட்டு வேலைகளில் மூழ்கி போகிறேன், என்னால் என்னுடைய கனவுகளை லட்சியங்களை அடைய முடியவில்லை என்று வீட்டில் சுணங்கி போகாதே. உன் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு, போதும். சாப்பாடு நான் போடுறேன், நான் பார்த்துக்கிறேன், அந்த பிள்ளை உறுதியோடு ஆரோக்கியத்தோடு வளருவதற்கு நான் பொறுப்பு, என் சகோதரியை நீ வேலைக்கு போன்னு சொல்லக்கூடிய சகோதரன் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இப்படி ஒவ்வொரு திட்டத்திலும் இன்னைக்கு நம்மளெல்லாம் மதத்தின் பெயரால் பிரிக்க எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க சொல்லக்கூடிய எத்தனையோ விஷயங்கள், அதுல யாராவது பெண்களுடைய உரிமையை பத்தி பேசியிருக்காங்களா? அவங்க பிஜேபியில ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்பட்டால் அங்க இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் கீழ்த்தரமான முதல் கேள்வி, அந்த பெண் ஏன் அங்க இருந்தா? செல்போன் கையில வச்சுட்டு இருந்தாளா? ஏன் செல்போன், பெண்கள் செல்போன் பயன்படுத்துறதால தான் இதெல்லாம் நடக்குது. என்ன உடை உடுத்தி கொண்டிருந்தாள்? அப்ப அந்த வன்முறையை செய்வதற்காக வந்து நின்று கொண்டிருக்கக்கூடியவன்ட்ட போய் அண்ணா என்னை விட்டுடுன்னா விட்டுருப்பான், விடுவானா? இப்படி அர்த்தமற்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் இந்த சமுதாயத்தின், இந்த நாட்டின் பண்பாட்டை பற்றி, இந்த பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி, பெண்களை போற்றுவதை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்காங்க. நீங்க பெண்களெல்லாம் போற்ற வேண்டாம், சமமாக நடத்துங்கள் போதும். இங்க மேல தூக்கி வச்சுட்டு ஒரு மேடையில ஏத்தி பூட்டி வச்சுட்டு இறங்காத, நான் உன்னை அங்கேயே வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற அந்த நிலை எங்களுக்கு வேண்டாம், போதும். எப்படி நிறைய பேர் தேர்தல் நேரத்துல பெண்களை வாங்க வாங்க வாங்கன்னு வாங்க. ஏன்னா வீடு வீடா போய் சமையல் கட்டு வரைக்கும் போய் அங்க ஓட்டு கேட்க முடிகிறது பெண்கள் தான். தேர்தல் முடிஞ்சப்புறம் ரொம்ப சந்தோஷமா நல்லா வேலை செய்யுங்க போயிட்டு வாங்கன்னு வாங்க. உள்ளாட்சி தேர்தல் போய் சீட்டு கேட்டா கிடையாது. ஆனால் இந்த மாவட்டத்துல கதை வேற. அது இந்த மாவட்டத்துக்கு வரத்துக்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சியே அதுதான். உழைக்கக்கூடிய பெண்கள், இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு இருக்கக்கூடிய பெண்கள், யாருக்கும் ப்ராக்சியா சீட்டு கொடுக்க மாட்டார் மாவட்ட செயலாளர். உழைத்திருக்கக்கூடிய பெண்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கி இருப்பதற்கு என்னுடைய நன்றியை நான் மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உழைத்திருக்கிறார்கள் பெண்கள் இந்த சமூகத்திலே சமமாக வாழ்வதற்கு எங்கேயும் ஏத்தி வைக்காத, கீழே போட்டு மிதிக்காத.
எங்களை சமமாக வாழ விடுங்கள், எங்களுடைய கனவுகளை அடைய விடுங்கள். வேலைக்கு போகணுமா, என்னுடைய வாழ்க்கையை நான் தீர்மானிக்க கூடிய இடத்திலே என்னை வை. அதைத்தான் திராவிட இயக்கம் தந்தை பெரியாரின் காலத்திலிருந்து ஓட்டுரிமை கொடுத்தது கூட திராவிட இயக்கம் தான். உலகம் பூரா இருக்கக்கூடிய பெண்கள் ஓட்டு போடுவதற்கு ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள், சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். எதுவும் இல்லாம ஜஸ்டிஸ் பார்ட்டியுடைய ஆட்சி காலத்துல தான் தமிழ்நாட்டில் 21ல பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்படுகிறது. எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லை, போராட்டமும் இல்லை, ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பெண்கள் ஓட்டு போடக்கூடிய உரிமை. இப்படி தொடர்ந்து பெண்களுக்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக, உண்மையான முன்னேற்றத்திற்காக, நீங்கள் சமமாக நடத்தப்படுவதற்காக, உங்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக, அது சொத்துல சம உரிமையாக இருக்கட்டும், வேலைவாய்ப்புகளிலே உரிமையாக இருக்கட்டும். இன்னைக்கு கிட்டத்தட்ட அரசு வேலைகளை நம்முடைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் 30% கொண்டு வந்ததை இன்று 40% வேலை வாய்ப்புகளை உயர்த்தி தந்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இப்படி பெண்களுடைய நிலையை உண்மையாக முன்னேற்ற, இந்த மகளிருக்கா பெண்கள் போய் கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், படிப்பு நின்றுடக்கூடாது. எந்த இதுக்காகவும் அந்த பெண் சங்கடப்பட்டு நான் அம்மா அப்பாக்கு கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னு நினைச்சிட்டு படிப்பை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். சரி, பெண்ணும் ஆணும் சமம்னு சொல்றீங்களே, பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே, எங்களுக்கு இல்லையான்னு இளைஞர்கள் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக இன்று அந்த ஆண்களுக்கும் இளைஞர்களுக்கும் கல்லூரி போகக்கூடிய நேரத்திலே நாங்கள் உதவுகிறோம் என்று முன்வந்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. அவருக்கு நாம் தொடர்ந்து அவருடைய வழியிலே பயணம் செய்து அவருக்கு உறுதுணையாக அடுத்த தேர்தலிலே திராவிட இயக்கத்தின் வெற்றியை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை, எதற்காக நம்முடைய தலைவர்களெல்லாம் பாடுபட்டார்களோ அந்த சமூகத்தை உருவாக்கி காட்ட நாம் தொடர்ந்து பாடுபட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒன்றுதான் நமக்கு அரணாக இந்த நாட்டை தன்னுடைய பொய்யான பிரச்சாரங்களால் மூழ்கடித்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு அரணாக நிற்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். நன்றி, வணக்கம்.